Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான மொறுமொறுப்பான போண்டா தாங்க. இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. போண்டா செய்ய ஒரு கப் அளவுக்கு அரிசியை 2 மணி நேரம் போல் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. 2 உருளைக்கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சமாக பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, சின்ன துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. அது கூட 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பிளேட்டில் நம்ம வேக வச்ச உருளைக்கிழங்கை துருவி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் துருவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஊற வச்ச அரிசியை சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க இந்த கன்சிஸ்டன்சிக்கு. இப்போ இது கூட நம்ம துருவின உருளைக்கிழங்கை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் இதை அரைச்சி மாற்றிக்கலாம். சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூட கொத்தமல்லி, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. 2 பிஞ்ச் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கலாம். கூடவே 2 பிஞ்ச் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா போண்டா மாவு பதம் வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கலந்து வச்ச போண்டா மாவை சின்ன சின்னதாக போண்டாவாக ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம போண்டா ஊற்றிக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க.
இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி மொறுமொறுப்பான போண்டாவை ஒரு கப் அரிசியும் 2 உருளைக்கிழங்கை வச்சு டேஸ்டியாக செஞ்சு முடிச்சாச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.